வணக்கம். Nifty July futures trend July நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எப்படி இருக்குங்கிறத இருக்க போகிறது என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை எட்டு மணி நாற்பத்தோரு நிமிடம், ஜூலை நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேற்று க்ளோசிங் வந்து இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றம்பது. இப்போ கிஃப்ட் நிஃப்டி என்ன ரேட்டில் ட்ரேட் ஆகுதுன்னு நம்ம கவனிச்சோம்னா இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு அப்படின்னு வர்த்தகமாயிட்டிருக்கு. சரி, இப்போ இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டில் ஓப்பன் ஆகுதுல்ல, இதை வந்து காரணியாக வச்சுக்குவோம். அப்புறம் நேற்று கேண்டில் செக் பண்ணுவோம் என்ன ட்ரெண்டு அப்படின்னு பார்த்தா என்னுடைய ஃபார்முலா படி அப் ட்ரெண்டு. சரி, இதில் முக்கியமான கவனிக்கத்தக்க அம்சம் என்னென்னா இன்றைக்கி அமெரிக்க பங்குச்சந்தைகள் விடுமுறை, இண்டிபெண்டன்ஸ் டே இதுக்காக விடுமுறை. எப்பொழுதுமே ஒன்று கவனிச்சிங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தைகளை விடுமுறைன்னு சொல்லும்போது என்ன ஆகும், செம ஆட்டம் இருக்கும். இங்கே லோக்கல் ஆப்ரேட்டர்ஸ் தான் இங்கே ப்ளே பண்ணுவாங்க. இந்தியாவில் என்ன பண்ணுவாங்க, எய்தர் ஒரே சைடு அப் சைடு மூமெண்ட்டு, இல்லை ஒரே சைடு டவுன் சைடு மூமெண்ட்டு இருக்கலாம், இல்லை ஹியூஜ் வாலட்டிலிட்டி டவுன் சைடும் இருக்கலாம், ஸ்விங்கு அப் சைடும் இருக்கலாம். அதனால் இதற்கு தகுந்தாற்போல் உங்களது வந்து பொசிஷனை வச்சுக்கணும். இன்றைக்கி வந்து ஏகப்பட்ட குவான்டிட்டி விளையாடுறது இதெல்லாம் வந்து வச்சு ப்ளே பண்ணுறதெல்லாம் ஒன்று பெரிய ப்ராஃபிட்டை கொடுக்கலாம், இல்லை பெரிய லாஸை உருவாக்குறக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஜாக்கிரதையாக உங்களது வர்த்தகத்தை செய்யுங்கள். சரி, இப்போ இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டில் ஓப்பன் ஆக போகுதுன்னு வச்சுக்குவோம். இதற்கு மேலே போகுதா இல்லை இதற்கு கீழே வருதா, இதுதான் கேள்வி. இப்போ இதற்கு மேலே வர்த்தகமானால் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டுக்கு மேலே வர்ப்ப வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றம்பத்தெட்டு, டார்கெட் வந்து ரொம்ப பக்கத்தில். சரி, இப்போ அதற்கும் கீழே இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்ட். நான் சொல்கிற அப் ட்ரெண்டு இது நடக்க வாய்ப்பில்லை, டவுன் ட்ரெண்டு. என்ன டார்கெட்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்போது, இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது மல்டிபிள் சப்போர்ட்ஸு. சரி, இப்போ நம்ம என்ன சொல்லிட்டேன், அப் ட்ரெண்டு டார்கெட்டும் சொல்லிட்டேன், டவுன் ட்ரெண்ட் டார்கெட்டும் சொல்லிட்டேன். இப்போ இந்த டவுன் ட்ரெண்டை உடைச்சா என்ன ஆகிறதுங்கிறது தான் இப்போ கேள்வி. இதை உடைச்சா இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பது வரை விழ வாய்ப்பு. இது நேற்றே சப்போர்ட்டு இங்கே எடுத்துருச்சு. சரி, இப்போ மேலே இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டை கடந்தால் என்ன ஆகுதுன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தேழு வரை போக வாய்ப்பு. ஆனால் அதே சமயம் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டை உடைக்கக்கூடாது. இதுதான் நிலைகள். இது வந்து நார்மல் ட்ரேடிங் எக்ஸ்பெக்டேஷன்ஸு இதுதான். இப்போ இன்றைக்கி அமெரிக்க பங்குச்சந்தைகள் விடுமுறைன்னு சொல்லிட்டேன். இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பதை உடைச்சா என்ன ஆகுறது அப்படின்னா டூ வே ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆகிரும். டவுன் ட்ரெண்டும் சாத்தியம், அப் ட்ரெண்டும் சாத்தியம். எங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு, இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு வரை விழ வாய்ப்பு.
அதனால் இப்போ ட்ரெண்டை சொல்லிட்டேன், நிலைகள் சொல்லிட்டேன். அதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.